ரயன் ஆண்டியை பற்றி உங்களுக்கு தெரியும். இவ்வளோ பாசமாக நம்ம மேலே பிரியமாக இருப்பாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே போனாவே ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னு கேட்குறீங்களா? சின்ன வீடு தான் இருந்தாலும் அது அவ்வளோ க்ளீனாக வச்சுருப்பாங்க. அன்னைக்கு ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். திடீர்னு ஆண்டி எழுந்துச்சு, ஒரு நிமிஷம் இருங்கம்மா வந்துடுறேன் அப்படின்னு போனாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா தண்ணி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆண்டி காப்பிலாம் வேணாம், நாங்கள் குடிச்சிட்டு வந்துட்டோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இல்லைம்மா இல்லைம்மா அப்படின்னுட்டு என்ன பண்ணாங்க, ஒரு பேனில் தண்ணி வச்சாங்க. தண்ணியை சுட வச்சாங்க. சுட வச்சு நாங்கள் உட்காந்துருந்த ரூமில் ஒரு பல்லி அங்கே ஓடிச்சு. அப்படியே சலார்னு ஒரு அடி அடிச்சிட்டாங்க. அது பாவம்
துடிச்சு போச்சா?
துடிச்சு இறந்துருச்சு. என்ன ஆண்டி என்ன ஆண்டி, அது நம்மளோட ஃப்ரெண்டு ஆண்டி, அங்கே இருக்க பூச்சி எல்லாத்தையும் தின்னுடும், நம்மளை என்ன பண்ணுது அது? இல்லைம்மா அதை பார்த்தாவே எனக்கு அரோசியமாக இருக்கு அப்படின்ட்டு ஆண்டி.
சில பேர்த்துக்கு அது வந்து ஒரு அலர்ஜி மாதிரி, எப்பயாவது வந்து ஒரு பல்லி இல்லி ஏதாவது சாப்பாட்டில் விழுந்துருக்கும், பார்த்துருப்பாங்க. இனிமேல் சாப்பா, இனிமே பல்லியே வேணாம் நமக்கு அப்படின்னு. இதை சொல்லும்போது இது வந்து எப்படி வந்து ஒரு ஒரு பிராணியை வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறோம் இல்லையா? ஆனால் இந்த பிராணியுடைய சைஸ் இருக்குல்ல, அதை பற்றி கவலையப்படாமல் உட்காந்துருக்க ஒரு ஆள் வந்து janegoodall. ஆப்பிரிக்காவில் வந்து பெரிய பெரிய கொரில்லாஸ் கூட, சிம்பான்சியோட அவங்க வந்து கிட்டத்தட்ட 35-40 வருஷம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. அது கூட போய் உட்காந்து மெதுவாக தூரத்தில் உட்கார்றது, அப்புறமேல கிட்டக்க போய் கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட போய் கடைசியில் அவங்களுக்கும் அந்த கும்பலாக வந்து chimpanzee உட்காந்துருக்கும். அதில் ஆல்ஃபா மேல்னு ஒன்று இருக்கும். அதுதான் அந்த லீடர் மாதிரி அங்கே கேங் கேர் லீடர் அவன். அது வந்து ரொம்ப ப்ரொடெக்டிவாக இருக்கும். அது கிட்டக்க யாரும் வந்துடக்கூடாது. எஸ்பெஷலி குட்டிகள் இருந்துச்சுன்னா அங்கே கிட்டக்க போகவே முடியாது. janegoodall என்ன பாருங்க, அப்படியே உட்காந்து உட்காந்து பல வருஷமாக உட்காந்து இருந்தனால அந்த இடத்துல என்னாச்சு, இந்த chimpanzee வந்து எப்பவுமே வந்து யார்கிட்டையும் கிட்ட கொண்டாந்து அந்த குழந்தைய கொண்டாந்து கொடுக்காது. கீழே கூடாது. அங்கேயே புதுசாக குழந்தை பிறந்த உடனே, ஒரு குட்டி பிறந்த உடனே இந்த chimpanzee என்ன பண்ணுச்சு, அதை எடுத்துட்டு வந்து இவங்ககிட்ட கொடுத்தது. அவங்க ஆமாம், அவங்களும் அந்த கும்பலில் ஒன்னாயிட்டாங்க. இது வந்து டெடிக்கேட்டடாக பார்த்தோம்னா குரங்குக்கும் நமக்கும் வந்து ஜாஸ்தி வித்தியாசம் கிடையாது. நம்பர் 1, எல்லா பிராணிகளும் நமக்காக வந்து நன்மைக்காக தான் உண்டாக்கப்பட்டிருக்கு இந்த கிரியேஷனில். நம்ம அது வந்து இப்போதான் நமக்கு ரொம்ப புரிதல் வருது.
இப்போ வந்து பல்லியை சொல்லும்போது பல்லி வந்து எவ்வளோ பூச்சிகளையும் கொசுவெல்லாம் சாப்பிட்ருது. ஆனால் அது அது இடத்துல அது இருந்துச்சுன்னா நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதான் இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பயங்கரமான ஒன்றும் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் டன் இருக்கும் ஒரு சிம்பான்சி. ஒரு அடி விட்டுச்சுன்னா போச்சு, அவ்வளோதான். அது மாதிரி இது சொல்லும்போது இன்னொரு விஷயம் சொல்லலைங்க. ஒருத்தன் என்ன பண்ணா, சிம்பான்சி வந்து சின்ன அவங்க அம்மா வந்து வேட்டையாடி கொன்னுட்டாங்க. அந்த சின்ன குட்டியை எடுத்து வளர்த்துட்டு வந்தான்.
யாரு?
இந்த கன்சர்வேஷனிஸ்ட்னு சொல்கிறோம்ல, பாதுகாக்கிறதுக்காக. அந்த மாதிரி அந்த குட்டியை எடுத்து வளர்த்துட்டு இருந்தான். வந்து அவன் கிட்ட கிட்ட வளர்ந்துச்சு. அது வந்து ஒரு நல்ல வெயிட் வந்தோடனே அதை காட்டில் கொண்டு போய் விட்டுடுறாங்க. விட்டுட்டு இவன் வந்து அங்கே அமேசான்லேருந்து புறப்பட்டு இந்த போட் வழியாக புறப்பட்டு போயிட்டான். 5 வருஷம் கழிச்சு அந்த பக்கமாக போட்டில் வரும்போது யோசனை பண்ணிட்டு இருந்தான், இங்கே தான் நம்ம விட்டோம் அந்த சிம்பான்சியை அப்படின்னு. அது கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ஒரு பெரிய சிம்பான்சி அங்கே நிற்கிது. உங்களெல்லாம் பார்த்துட்டு இந்த போட் ஓட்டிக்கிட்டு இருக்கவன் சொல்கிறான், அந்த பக்கம் போகவே போகாதீங்க அப்படின்னு.
போகாதீங்க.
இல்லை இல்லை பாரு நம்மளே பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் போட்டை ஓரமாக ஓட்டு அப்படின்னு. ஓரமாக ஓட்டுனா அந்த சிம்பான்சி என்ன பண்ணுது, அப்படியே மெதுவாக வந்து அவன் கூடயே ஃபாலோ பண்ணிட்டு வருது. உடனே இவனுக்கும் புரிஞ்சு போச்சு, இந்த நம்ம வளர்த்து விட்ட சிம்பான்சி தான்ட்டு சொல்லிட்டு கரையில் இறங்கிட்டான். எல்லாம் சொல்கிறாங்க போகாத போகாதன்றாங்க. இறங்கிட்டான். இறங்கி போய் இந்த சிம்பான்சி என்ன பண்ணுது, உள்ளார ஓடுது. இவனு பின்னாடியே போகிறான். அங்கே போனால் ஒரு பெரிய கும்பலே இருக்குது. அதுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டு அவனோட கொஞ்ச நேரம் இருந்துட்டு அவனை கட்டி பிடிச்சிக்குது. அப்படியே 5 வருஷம் கழிச்சு அந்த சிம்பான்சிக்கு வந்து எவ்வளோ ஒரு ரெக்கக்னிஷன் இருக்குது. கட்டி பிடிச்சிக்குது. கடைசியில் வந்து அவன் விட்டுட்டு வரும்போது அதுவும் கடைசி மட்டும் வந்து அவனை விட்டுருது. இதான் அவன் இயற்கையில் வந்து இயற்கையோட ஒன்றா போகிறதுனால மனுஷனுக்கு எவ்வளோ நல்லது இருக்குன்னு இப்போ தான் நமக்கு புரிய ஆரம்பிக்குது.
ம்ஹ்ம்.
ம்.
நம்ம இந்த மிக்ஜாம் புயல் வந்ததுல்ல, அப்ப நம்ம வீடு பூரா சின்ன சின்ன தவக்கால.
ஆமாம். கரெக்ட். ஆமாம்.
தவக்கால காலங்காட்டி ஏந்திச்ச உடனே இரும்பு மரத்தையும், விளக்கமாரையும் தூக்கிட்டு நான் இதுகளெல்லாம் புடிச்சு புடிச்சு வெளியே விடுவேன். அப்போ ஊர்லேருந்து இங்கிலாந்துலேருந்து ஒரு பொண்ணு வந்திருந்தது. நான் பண்றேம்மா, நீங்க பண்ண வேணாம் அப்படின்னு என்ன பண்ணுச்சு, அது ஒவ்வொரு தவக்காலையா புடிச்சு, "என்னடா எங்க வந்த நீ? நம்ம தோட்டத்துக்கு போலாமா?" அப்படின்னு புடிச்சு புடிச்சு கொண்டு போய் அங்க விடுது. எனக்கு ஒரே ஆச்சரியம். என்ன தவள பட்டா தவள சொறி வந்துரும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஐதீகம் இருக்கு.
கரெக்ட்.
அ இது இந்த பொண்ணு வந்து பண்ணது ரொம்ப அதே மாரி பள்ளி கூடயும் ஒரே கொஞ்சல் தான் அவங்க.
ஆமாம்.
அது ஒரு தினுசு.
ஸோ இன்னைக்கு இயற்கையிலேருந்து எப்படி நம்ம வித்தியாசமாக முதல்ல எப்படி பார்த்தோம், இப்போ எப்படி பார்க்குறோம், இப்போ வந்து நமக்கு நிறைய புரிதல் இருக்கு.
பார்க்குறோம். ஓகே.
ஓகே.
இன்னைக்கு வந்து நைட்டுக்கு ஒரு துவையல் அரைச்சிருக்கேன். அருமையான துவையலு. இது என்னன்னா, முருங்கைக்கீரை துவையல்.
ஆ. ம்.
எப்படி கருவேப்பிலை துவையல் அரைக்கிறோமோ, அது மாரி இது முருங்கைக்கீரை துவையலு. அதில வந்து எல்லாமே கருவேப்பிலைக்கு என்னென்ன கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, புளி, மொளகா எல்லாம் வச்சு கடைசியில் கொஞ்சம் கருவடகம் போட்டு, இது இந்த முருங்கைக்கீரையும் போட்டு அரைச்சிட்டோன்னா நல்லா இருக்குப்பா.
உடம்புக்கு நல்லது. சத்து இல்லையா?
உடம்புக்கு.
கால்சியம், அயன் எல்லாமே இருக்குது. ஓகே.
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, எல்லாருக்கும் எங்கள் வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். அதே சமயம் நம்மள எவ்வளோ பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், மன வலியால் கஷ்டப்படுவோம், தனிமையில் வருந்துவோம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் நல்லா கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வாழ்த்துவோம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.